பானை வெற்றி போகலைன்னா உள்ள போங்க, உள்ள போய் போங்க, உள்ள போங்க, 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 உள்ள போங்க தம்பி, உள்ள போங்க, உள்ள போங்க. 10 நிமிஷம் இருக்கும். அதனால உள்ள போய் டூ வீலர் உள்ள போங்க.
பானை சின்னத்திலே பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் வீட்டு பிள்ளை எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் உங்கள் வீதிகளிலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். கும்பிட்ட கைகளோடு வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் என்று கேட்டு உங்கள் இருகரம் கூப்பி உங்கள் வீதிகளிலே வந்து கொண்டிருக்கிறார். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். பானை பானை பானை, வெற்றியின் சின்னம் பானை. உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
அது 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 உந்து தெரியும். அப்போ உந்து போச்சே.
நாடாளுமன்றத்திலே உங்கள் குரலாய் ஒலித்திட உங்களுக்காக வாதாட போராட உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு வருகிறார்.
அதுனா ஒரு
உங்கள் இல்லங்களை தேடி உங்களை நாடி பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். பானை பானை பானை, வெற்றியின் சின்னம் பானை. இந்தியா கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். பானை பானை பானை, வெற்றியின் சின்னம் பானை, விவசாயிகளின் சின்னம் பானை, நம்பிக்கையின் சின்னம் பானை பானை. பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் வீட்டு பிள்ளை எழுச்சி தமிழர் பானை பானை, சின்னம் பானை. உங்கள் வீட்டு பிள்ளை எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். போக்குவரத்து துறை அமைச்சர் அண்ணன் வந்து கொண்டிருக்கிறார்.
10 நிமிஷம் பிடிக்கணும். போடாதீங்க தம்பி, நீலாம் இரு, பின்னாடி வா, வண்டி குறுக்க வராதீங்க.
பானை
சின்ன பிள்ளைங்க பாத்து அடிச்சு வாப்பா.
பானை சின்னத்திற்கு வாக்கு
ஏய் போ சொல்றா. ஏய் போ சொல்றா.
பெண்கள் நீங்க அப்படியே உள்ள போங்க, சின்ன வண்டியை உள்ள விடுங்க. அதுக்கு நேரா போங்க, அண்ணன் வண்டியை உள்ள விடுங்க. வெளிச்சம் காட்டுறது பெண்கள் நிக்கிறாங்க.
நாடாளுமன்றத்திலே உங்களுக்காக வாதாட உங்கள் உரிமைகளை மீட்டெடுக்க உங்கள் புகழ்பெற்ற லேடிஸ் நிற்கிறாங்க பாருங்க, அங்க போயிடுங்க. பானை பானை அம்மா தாய்மார்களே, உங்கள் வீட்டு பிள்ளை எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் உங்களுக்கு நாடி உங்கள் உரிமைகளை காண வந்து பானை சின்னத்திற்கு கேட்டு வந்துவிட்டோம். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், எழுச்சி தமிழரின் சின்னம், தந்தை பெரியாரின் சின்னம், புரட்சியாளர் அம்பேத்கர் சின்னம்,
ஆரத்தி வச்சிருக்க மட்டும் அண்ணனுக்கு கொண்டு விடுங்க. ஆரத்தி தட்டு வச்சிருக்க வாங்க. பேசிட்டு எல்லாம் முன்ன வந்து நின்னுங்க. வாங்க, அப்படியே வாங்க. அண்ணன் பேசுங்க.
நமது சின்னம், நமது சின்னம், உஞ்சினி மக்களின் சின்னம், உஞ்சினி மக்களின் சின்னம், நமது சின்னம், நமது சின்னம்.
ஏ கட்டாது விடுப்பா. ஏ கட்டாது விடுப்பா. ஏ கட்டாது. ஓகே, போதும் போதும் சார், போதும் சார், விடு. விடுப்பா, போதும் சொல்லுப்பா, போதும் சொல்லுப்பா. கிளம்பு கிளம்பு.
ஒருத்தர் ஒருத்தரா மேல இருங்க, ஒருத்தர் ஒருத்தரா மேல இருங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் எடுத்தா போதும், ஒரு ஆள் ஆள் எடுத்தா போதும். லேடிஸ் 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 ஜென்ஸ் கொஞ்சம் மயங்கி சொல்லிட்டு இருக்கிறேன். நமது சின்னம், நமது சின்னம், உஞ்சினி மக்களின் சின்னம், உஞ்சினி மக்களின் சின்னம். இந்த அழகிய ஆண் குழந்தைக்கு எழில் வளவன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறோம். உஞ்சினி மக்களின் சின்னம், உஞ்சினி தாய்மார்களின் சின்னம், உஞ்சினி இளைஞர்களின் சின்னம், உஞ்சினி சிறுத்தைகளின் சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். அன்பார்ந்த உஞ்சினி கிராமத்தை சார்ந்த வாக்காளர் பொதுமக்களே, இந்த நேரத்தில் உஞ்சினி மகாராஜன் அவர்களை நினைவு கூர்ந்து அவருக்கு வீர வணக்கம் செலுத்தி சில தகவல்களை
உஞ்சினி மகாராஜன் அவர்களுக்கு வீரவணக்கம் செலுத்தி சில தகவல்களை உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த அழகிய ஆண் குழந்தைக்கு எழில் நிலவன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். எழில் நிலவன், எழில் நிலவன், எழில் நிலவன். போதும் போதும், நான் பேசுறது 2 நிமிஷம் தான் இருக்கு, 2 நிமிஷம் தான் இருக்கு. நான் பேசி 10 நிமிஷம் மேல பேச முடியாது, 10 மணிக்கு மேல பேச முடியாது. பேர் வச்சாச்சா? பையனா பொண்ணா? கூட வாப்பா. ஏ தமிழ் அழகன், தமிழ் அழகன், தமிழ் அழகன். பேர் வச்சாச்சா? பேர் வச்சாச்சா? கைவிடு, கைவிடு. இது வழக்கமான தேர்தல் அல்ல. நம்முடைய வாழ்வுரிமைக்கான ஒரு அறப்போர், தர்ம யுத்தம். ஒருபுறம் இந்திய நாட்டு மக்களுக்கும் இன்னொரு புறம் பாரதிய ஜனதா சங்க பரிவாரங்களுக்கும் இடையிலே நடக்கிற ஒரு யுத்தம். இந்த யுத்தத்தில் மக்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு முதல்வர் நம்முடைய அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் 2 ஆண்டுகளாக அரும்பாடுபட்டு ராகுல் காந்தி அவர்களோடு சேர்ந்து ஒரு வியூகத்தை அமைத்திருக்கிறார். டெல்லியிலே இருக்கிற பாஜக அரசு மீண்டும் தொடரக்கூடாது, மோடி மறுபடியும் பிரதமர் ஆகக்கூடாது, அதை தடுத்தே ஆக வேண்டும் என்பதுதான் அந்த தேர்தல் வியூகம். ஏன் மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் என்ன? 10 ஆண்டுகள் அவர் ஆட்சியிலே இருந்து விட்டார். மீண்டும் அவர் ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் கடைகள் இருக்காது. ஏன்னா ரேஷன் கடை தப்புன்றாங்க. அவங்க கொள்கையை மக்களுக்கு இலவசமா எதையும் கொடுக்க கூடாது, அரிசி கொடுக்கக்கூடாது, மலிவு விலையில எதையும் கொடுக்க கூடாது, அதனால அரசாங்கத்துக்கு நஷ்டம் வருது அப்படிங்கிற எண்ணம் கொண்டவர்கள் தான் பிஜேபி காரர்கள். ரெண்டாவது, 100 நாள் வேலை திட்டம் கூடாது. ஏன் 100 நாள் வேலை கொடுக்க கூடாதுன்னா அது காங்கிரஸ் ஆட்சி காலத்துல வந்தது திட்டம், அதனால இவங்களுக்கு பிடிக்கல. ரெண்டாவது, அது காந்தி பேர்ல அந்த திட்டம் இருக்குது, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு உறுதி திட்டம். அந்த திட்டத்துக்கு பேரு, அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க அந்த திட்டத்துக்கு, 100 நாள் வேலை திட்டத்துக்கு. இந்த 2 காரணங்களால மோடிக்கு பிடிக்கல. மூணாவது காரணம், இந்த வேலை வந்ததுனால ஜனங்க வந்து விவசாய வேலைகள் செய்யறதில்ல, இந்த வேலையில கிடைக்கிற வருமானத்தை வச்சுக்கிட்டு அப்படியே வீட்டுல உட்கார்ந்துடுறாங்க, அதனால எல்லாரும் வேலைக்கு போறது கிடையாது, அந்த வேலையும் ஒழுங்கா செய்யறது இல்ல அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு உருவாயிருக்கு. நிர்மலா சீதாராமன் போய் நானும் ரவிக்குமாரும் போய் மனு கொடுத்தோம். 100 நாள் வேலையை 150 நாளா ஆக்கணும், எல்லாருக்கும் கம்பல்சரியா 100 நாள் வேலையை கொடுக்கறத உறுதிப்படுத்தணும் வருஷ வருஷமும் நீங்க நிதியை குறைச்சிட்டே வர்றீங்க, அந்த நிதியை குறைக்க கூடாது, கூடுதலா கொடுக்கணும் அப்படின்னு போய் மனு கொடுத்தோம். அவர் பேர்ல ஒரு மனு, என் பேர்ல ஒரு மனு கொடுத்தோம். ஆனா அவங்க அதெல்லாம் ஒரு பொருட்டா எடுத்துக்கல. நாளுக்கு நாள் ஒவ்வொரு வருஷம் குறைச்சிட்டே வராங்க. இப்ப நமக்கு 100 நாள் ஒரு வருஷத்துக்கு வேலை கிடைக்குதான்னா கிடைக்காது. கிடைக்கிற வேலைக்கு ஒழுங்கா சம்பளம் கிடைக்குமானா கிடைக்காது. அந்த வேலை திட்டத்தையே ரத்து பண்ணணுங்கிறது தான் மோடியுடைய நோக்கம். இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். சமூக நீதிங்கிற இடஒதுக்கீட்டு கொள்கையில அவங்களுக்கு உடன்பாடு கிடையாது. இதெல்லாம் இந்த இடஒதுக்கீடு வந்ததுனாலதான் ஆடு மாடு மேய்ச்சவன், சாணி வாரினவன், மண் வெட்டினவன், விறகு வெட்டினவன்லாம் படிச்சுட்டு வெள்ளச்சட்டை போட்டுக்கிட்டு மேசியை முறுக்கிக்கிட்டு திரியிறாங்க. இந்த இடஒதுக்கீடே கூடாது, இந்த சமுதாயம் தலைகீழா மாறிக்கிட்டு இருக்கு. இதுதான் RSS உடைய நோக்கம். ஆகவே அடுத்த 3வது முறையா மெஜாரிட்டியா அவங்க வந்துட்டாங்கன்னா இந்த இடஒதுக்கீட்டு கொள்கையும் ஒழிச்சிருவாங்க. அதை விட ரொம்ப முக்கியமா அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டமே இருக்காது. அதுதான் அவங்களுடைய இறுதி இலட்சியமே. அதனாலதான் 10 வருஷமா நான் கடந்துகிட்டு அடிவயிறு வலிக்க வலிக்க கத்திக்கிட்டு இருக்கிறேன். பிஜேபியை வீழ்த்துவோம், பாசிச சக்தியை வீழ்த்துவோம், மோடியை விரட்டுவோம் அப்படின்னு நான் எல்லா மேடைகளிலும் பேசுறதுக்கு இதுதான் காரணம். இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நான் மட்டும் கத்தல, நான் கத்துனா அம்பேத்கர் மேல எனக்கு இருக்கிற பற்றுதலால நான் சொல்றேன்னு நினைப்பாங்க. ஆனா அந்த சட்டத்தை பாதுகாக்கணும்னு தான் ராகுல் காந்தி இந்தியா முழுக்க நடந்தார். கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு அவர் நடந்தது. அரசமைப்பு சட்டம் சொல்ற ஜனநாயக விழுமியங்கள் மோடி ஆட்சியால் அழிந்து கொண்டிருக்கின்றன, அதை காப்பாற்றணும், அதுதான் அவருடைய நோக்கம். அது சரின்னு சொல்லி அவருக்கு கை கொடுக்கிற மாதிரி தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அவரோடு கைகோர்த்து இருக்கிறார். இவங்க 2 பேரும் எடுக்கிற முயற்சி தான் சரின்னு திருமாவளவனும் அவர்களின் கரத்தை பற்றி கொண்டு இந்த களத்திலே நிற்கிறார்.
இறங்கு, இறங்கு, கீழே இறங்கு. ஐயா கீழே இறங்கிடு.
அருமை தோழர்களே, 2 சீட்டு தான் வாங்கினாங்க, 2 சீட்டு தான் கொடுத்தாங்க.
ஏன் இப்போ டைம் ஆகுதுல?
ஏன் திருமாவளவன் வந்து வெளியே வந்தா அதிமுகவுக்கு 5 சீட்டு வாங்கியிருக்கலாமே அப்படிலாம் பல பேர் சொன்னாங்க. நமக்கு 5 சீட்டு 6 சீட்டுங்கிறது முக்கியம் இல்லை, அம்பேத்கர் எழுதிய சட்டம் தான் முக்கியம். அந்த சட்டத்தை பாதுகாப்பதற்கு ராகுல் காந்தியால முடியும், தளபதி ஸ்டாலின் அவர்களால முடியும். அவங்களாலதான் முடியும். ஏன்னா அவங்க தான் எதுக்குறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அதிமுக பிஜேபிக்கு துணையா இருக்கிறாங்க. இப்ப தப்பி தவறி இந்த தொகுதியிலே வந்து ஏதாவது ஒரு தொகுதியில 1 2 ஏடிஎம்கே ஜெயிச்சதுன்னா அவங்க பிஜேபிக்கு ஆதரவா தான் போவாங்க, மோடிக்கு ஆதரவா தான் போவாங்க. 10 வருஷம் அப்படிதான் ஆதரவா இருந்தாங்க. அந்த நிலை வரக்கூடாது என்பதனால்தான் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரு, 40 தொகுதியிலும் நான் தான் போட்டியிடுறேன், சிதம்பரம் தொகுதிக்கு நான் தான் வேட்பாளர், சிதம்பரம் தொகுதியின் வேட்பாளர் திருமாவளவன் என்கிற மு.க. ஸ்டாலின். அவர் சொன்னது நான் தான் வேட்பாளர். எனது அருமை சொந்தங்களே, 2 காரணங்களுக்காக உங்களிடத்திலே நான் கேட்கிறேன். ஒன்று, அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை பாதுகாக்க வேண்டுமானால் பிஜேபி அரசு அங்கே இருக்கக்கூடாது, வீழ்த்த வேண்டும். இரண்டாவது காரணம், சிதம்பரத்திலே விழுப்புரத்திலே வெற்றி பெற்றால் விடுதலை சிறுத்தைகளுக்கு பானை சின்னமே சொந்த சின்னமாக கிடைத்துவிடும்.
ரெண்டு காரணங்களுக்காக என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, அன்பு சொந்தங்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு செந்துறை ஒன்றியத்துல 26 இடங்கள்ல பிரச்சாரம் பண்றதா போட்டிருக்கு. ஆனா போக முடியல. இப்ப வாழறக்குறிச்சி, பாளையக்குடி, கிளிமங்கலம், ஆனந்தவாடி, உஞ்சினி 5 இடம் தான் வந்திருக்கிறோம். திருக்கடம்பூரோட சேர்த்து 6 இடம் தான் வந்திருக்கிறோம்.
கட்டி வச்சுட்டே எப்படிங்க?
26 இடத்துல 20 இடம் நின்று போச்சு. இந்த இடங்களுக்கெல்லாம் முடிந்தா நான் மறுபடியும் வருவேன். இல்லைன்னா நம்முடைய அமைச்சர் ஒவ்வொரு கிராமத்திற்கு வருவாரு. மருவத்தூர், இலைக்கடம்பூர், பெரியாக்குறிச்சி, RS Mathur, Kurichikulam, Marakurichi, Irungalakurichi, Manakudaiyan, Thamarapoondi. லைவ்ல எல்லாம் அந்த ஊர்க்காரங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அதுதான் படிக்கிறேன். தொழார், சிறுகடத்தூர், பொன்பரப்பி, கீழமாளிகை, நாகல்குழி, வீராக்கன், பிளாக்குறிச்சி, பரணம், குமிழியம், இரும்புலிக்குறிச்சி, சிறுகடம்பூர் வந்தாச்சு. கடைசி ஊர் வந்தாச்சு. இங்க சிறுகடம்பூர் முடிச்சுதான் நம்ம உஞ்சினிக்கு வந்தோம். அடுத்து நல்லாம்பாளையம். இந்த வர முடியாத கிராமங்களை சார்ந்த தோழர்கள் தயவு கூர்ந்து பொறுத்தருள வேண்டும். வாய்ப்பிருந்தால் மறுபடியும் ஒரு அரை நாள் நான் வருவேன். 10 மணிக்கு மேல பேசக்கூடாத. 10 மணிக்கு மேல பேச முடியாது. 10 மணிக்கு மேல பேச முடியாது. இல்ல, நீ சொல்றது ரைட்டு. நம்ம சொல்றதை கேளுங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. நீங்களும் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும். என்னை கட்டாயப்படுத்தக்கூடாது. நான் இதுக்காக தான் இருக்கிறேன். மற்ற வேட்பாளர்லாம் ஒரு இடத்துல 2 நிமிஷம் தான் இருக்காங்க. நான் ஒரு ஒரு இடத்துலயும் அரை மணி நேரம் ஆகுது எனக்கு. எனக்கு வந்து ஒரு ஒரு இடத்துலயும் அரை மணி நேரம் ஆகுது. எல்லா வேட்பாளரும் ஒரு நாளைக்கு 60 ஊர் போறாங்க. நான் ஒரு நாளைக்கு 20 ஊர் தான் போறேன். எங்கேயுமே போய் சேர முடியும். இப்ப என்னன்னா வந்து புவனகிரியில ஒரு ஊர் கூட போகல, காட்டுமன்னார்குடி ஒரு ஊர் கூட போகல, சிதம்பரத்துல ஒரு 3 தொகுதி அப்படியே அங்க நிக்குது. அந்த பகுதியில ஒரு ஊர் கூட போகல. 7-8 நாள் தான் இருக்குது. என்ன பண்ண போறேன்னு தெரியல. முடிஞ்சா நான் வரேன். தயவுசெய்து நீங்க கட்டாயப்படுத்தாது பிளீஸ். நான் வரேன், வர்றதுக்கு முயற்சி பண்றேன். வர்றதுக்கு பிரச்சாரம் முடிஞ்சு அடுத்த நாள் கூட நான் வரேன். முடிஞ்சாது. அதான் ஒரு நாள் பிரச்சாரம் பண்ணாம ஒரு நாள் கேப் இருக்கும்ல ஓட்டு போடுறதுக்கு. அதான் எனக்கு தெரியும், உங்க சூழலும் எனக்கு தெரியுது. இப்ப பாருங்க, வழியில வெள்ளக்குறிச்சிக்காரங்க வந்து மறிச்சாங்க, கோச்சிட்டு போயிட்டாங்க. இந்த ஊர் இரும்புலிக்குறிச்சிக்காரங்க, இரும்புலிக்குறிச்சி வெள்ளக்குறிச்சி பக்கத்துல வெண்ணங்குறிச்சி இரும்புலிக்குறிச்சி முன்னாலே இருக்குது. 2 கிலோமீட்டர் வாங்கன்னு வந்து கெஞ்சி நாங்க போக முடியல. சின்ன ஆனந்தவாடி வாங்கினாங்க, வாங்க போக முடியல. பெரிய ஆனந்தவாடிக்கு சின்ன ஆனந்தவாடிக்கு எவ்வளவு தூரம் போக முடியல. தயவு கூர்ந்து பொன்பரப்பி தோழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்னுடைய நிலையை. நீங்க நான் இதுக்கப்புறம் பயணம் பண்ணி சிதம்பரம் போய் தங்கணும். ஒவ்வொரு நாளும் ராத்திரி 2 மணி தான் படுக்கிறேன், காலைல 6 மணிக்கு எழுந்திருக்கிறேன். அப்படி இருந்தும் முடியல. பொறுத்துங்க. நீங்க மக்கள்கிட்ட சொல்லுங்க, நான் முடிஞ்சா வந்துடுறேன், முடிஞ்சா வரேன். நமது சின்னம், உஞ்சினி மக்களின் சின்னம் வெற்றியின் சின்னம் சமூக நீதியின் சின்னம் சகோதரத்துவத்தின் சின்னம் சமத்துவத்தின் சின்னம் நன்றி, நன்றி, நன்றி.
பானை சின்னம். பானை சின்னம். பானை சின்னம். பானை சின்னம். பானை சின்னம்.
மகாராஜன்.